அனைவருக்கும் வணக்கம். Raji rucipi. இப்போ வந்து இன்றைக்கி செய்ய போகிறதுனா தந்தூரி பன்னீர். தந்தூரி பன்னீர் வந்து இது ரெண்டு பீஸு நூறு கிராம் நூறு கிராம். இது நூறு கிராம் பட்டாணி, வெங்காயம் மூணு வெங்காயம் பெருசு, அஞ்சு தக்காளி எடுத்துருக்கேன் மீடியம் சைஸு, ஒரு மிளகாய் எடுத்துருக்கிறேன். தயிர் வந்து நான் அரை லிட்டர் தயிர் எடுத்துருக்கேன். இதை தயிர் எடுத்து எப்படி பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், இந்த துணி இப்படி வச்சு தண்ணி ஃபுல்லாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடணும். நாங்கள் வந்து துணியில் தான் எடுப்போம், ஃபில்ட்ரு பண்ணுவோம். இப்படி பண்ணிட்டேன். இது வந்து நம்ம கட்டி லப்பர் பேண்டு போட்டால் தண்ணி ஃபுல்லாக ஃபில்டராக வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா நமக்கு அந்த கிரேவி பண்ண சொல்ல நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பானல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு அளவு எண்ணெய். இங்கே பாருங்கள், இது கரம் மசாலா, தனியாத்தூள், நம்மளுக்கு தேவையான மசாலா, காஸ் சாட் மசாலா, கரம் மசாலா இல்லாத நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணது பட்டை லவங்கெல்லாம் போட்டு அது தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். எண்ணெயில் பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் நான் சொல்லி வச்சிருந்ததில் மூணு வெங்காயம் அதை கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், வதங்கிடுச்சு. நான் அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சு அந்த அளவுக்கு நான் போடுறேன். இப்போ வந்து இது ரெண்டு பன்னீருக்காக நான் பட்டாணி உரித்து வச்சு அந்த பட்டாணி நூறு கிராம் பட்டாணி. இது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் நான் கால் ஸ்பூன் போடுறேன். நம்மளுக்கு நான் ஒரு ஸ்பூன் காரப்பொடி போடுறேன். இது நல்லா நம்ம உப்பு எல்லாமே போட்டாச்சு. நல்லா வதங்கணும். வதங்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம பன்னீர் எண்ணெயில் வறுத்து போடலாம், இல்லை நெய்யில் வறுத்து போடலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் நான் போடுறேன். ஒன்றரை ஒரு ஸ்பூன் கொஞ்சம் சேர்த்து ஜாஸ்தின்றதால நான் போடுறேன். அது முடிஞ்சிருச்சு. இது நல்லா வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ தக்காளிங்க நல்லா வதங்கிடும். தண்ணி கிண்ணி எதுவும் நம்ம ஊற்றக்கூடாது. இதுலேயே வதங்கும். இது தக்காளியிலே தண்ணி இருக்குது. தக்காளி தண்ணி இருக்கிறதால அதே வதங்கிடும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது மாவு வந்து சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இருபது சப்பாத்திக்கு இது. இந்த சப்பாத்தி எப்படின்னா மடித்து எண்ணெய் வச்சு மடித்து தேய்க்கணும். இப்போ அந்த பன்னீர் கிரேவி ஆகிக்குது. பன்னீர் கிரேவி ஆகாட்டி நாங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணலான்னு சப்பாத்தி ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி தேய்க்கிறன்றது பாருங்கள். இப்படி தேய்ச்சாலும் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட. பாருங்கள், இந்த லைட்டாக எண்ணெய் போடணும், ஜாஸ்தி போடக்கூடாது. இப்படி மடித்து வைக்கணும். நம்ம இப்படி மடித்து வச்சுட்டு நம்ம எல்லாமே மடித்து வச்சு தேய்ச்சா ஒரு அஞ்சு நிமிஷம் அது எண்ணெய் அதில் ஊறிச்சுன்னா சப்பாத்தி நல்லா வரும். தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் பன்னீர் தந் தந்தூரி கிரேவி பன்னீர் போட்டு நான் செய்கிறேன். அது எப்படின்னா நான் போகணுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது வந்து லாஸ்ட்டில் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் சமைச்சி வச்சு சாப்பிட்டு அதோட டேஸ்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இது வந்து வேலை மேலே செய்கிறேன். நான் சமையல் செய்கிற வீட்டில் குழந்தைங்க குழந்தைங்க இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு பன்னீர் கிரேவி பன்னீர் தந் தந்தூரின்ற ரொம்ப இஷ்டம் ஆகும். அதுக்காக வந்து நான் இன்றைக்கி லீவுன்றதால நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். அவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்லுவாங்க. நாங்களும் சமைச்சு நாங்களும் சாப்பிடுவோம், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சது. சப்பாத்தியும் இப்படி மடித்து வச்சு தேய்ச்சா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அதுமாரி அடிக்கடிக்கு பண்ணி கொடுப்பேன். அதால் நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சமைச்சது என்னன்றது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தயிர் வந்து நம்ம தண்ணி அப்போயே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன் ஃபுல்லாக. இது துணியில் கட்டினா இப்படி வந்துடும். இப்போ வந்து நம்ம இதில் இப்படி போட்டுட்டோம். இது கூட தேவையான அளவுக்கு நம்ம காரம் போடணும். அதில் கம்மியாக போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு காரம், தனியா பொடி அதுக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் தான் நான் போட்டுக்கிறேன். அதில் ஏற்கனவே நான் போட்டதால் தனியாத்தூள் நாங்கள் கால் ஸ்பூன் போடுறேன். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம ஆல்ரெடி அதில் போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். மஞ்சத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் கால் ஸ்பூனோட கம்மியாக போடுறேன். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், நான் இந்த தயிர் தயிர் போட்டிருக்கேன், மசாலா இல்லாமல் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்துருக்கீங்க, நீங்கள் காமிச்சேன். இப்போ ரெண்டு கா நூறு கிராம் நூறு கிராம் ரெண்டு பாக்கெட்டு தயிர் இப்போ கட் பண்ணி இதில் நான் போடுறேன். இப்போ போட்டு இது என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்கள் இப்படி பிசைஞ்சேன் நல்லா. அப்படின்னா அது கலக்கணும், மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். பிசைகிறேன்னா பன்னீர் போட்டு பிசைஞ்சிடாதீங்க. இது இப்படி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை பானலில் போட்டு நம்ம இது ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும். இருங்க வரேன். பானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா ரோஸ்ட் பண்ணால் தான் அது கலர் வரணும். மெரூன் கலரில் வந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இது அடி பிடிக்காத மாதிரி நம்ம பொறுமையாக தயிர், இது ஃபுல்லு தயிர் தான் இருக்குது. இது தயிர் உடையக்கூடாது. பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணது மிக்ஸ் பண்ணி இது கொஞ்சம் ரோஸ்ட் கலரில் வரணும். கொஞ்சம் கலர் உங்களுக்கு தெரியும் எந்த கலர் வரணும். அந்த கலர் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்து நம்ம அந்த இன்னொரு இதில் போடணும். அங்கே பாருங்கள், தக்காளி கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், நான் பண்ணி உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்க வீடியோ. இது பாருங்கள், இவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்து அதில் நம்ம போடணும். பொறுமையாக நம்ம எடுக்கணும். இது ஜாஸ்தி மூவ் பண்ணக்கூடாது. தயிர் இது ஃபுல்லாக தயிர்ன்றதால பொறுமையாக மூவ் பண்ணால் அது க்ளீனாக ரோஸ்ட் ஆகி வரும்.
இங்கே பாருங்கள், இது குடமிளகா போட்டிருக்கிறேங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது இருக்கணும். நம்ம பன்னீர் போடுறோம். பன்னீர் கூட ரொம்ப வெந்துடுச்சுன்னா அது நல்லா இருக்காது, பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா. இங்கே பாருங்கள், பன்னீர் வந்து இந்த கலருக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த பன்னீர் கிரேவியை கூட நம்ம அதில் எடுத்து போட போகிறோம். பாருங்கள், போட்டாச்சு. பாருங்கள், லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஜாஸ்தி பண்ணால் தயிரெல்லாம் உடஞ்சிடும். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சா அதில் நம்ம போட்ட எண்ணெய் மொத்தம் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து அது இன்னும் டேஸ்ட்டாக வரும். இப்போ அதில் நம்ம உப்பு காரம் அதெல்லாம் இருக்காது, நம்ம ஒரு வாட்டி பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். கலர் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு மீண்டும் பார்க்கலாம். இது எண்ணெய் மொத்தம் நம்ம சைடில் பிரிஞ்சு வரும். பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி இது தேய்ச்சி மடித்து வச்சா ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ தான் சப்பாத்தி இங்கே தேய்க்க போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம தவாவில் போடலாம். இதுக்கு எண்ணெய் கிண்ணெய் ஒன்றும் வேணாம். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் போட்டிருக்கிறோம். அந்த எண்ணெயே போதும் நம்மளுக்கு. கொஞ்சம் சப்பாத்தியே ரோஸ்ட் ஆகுது. அடுப்பு கறி உங்களுக்கு தெரியும். இது வந்து இப்படி சூடு பண்ணி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். பாருங்கள், இது கிரேவி ஆயிருக்கு ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், இது கிண்ணத்தில் நெய் ஊற்றி வச்சிருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் வைக்கணும். இதில் இப்படி வச்சுட்டு இந்த அடுப்பு கறியை எடுத்து இங்கே பாருங்கள், இதில் வைக்கணும். இதில் வச்சுட்டு இப்படி மூடி வச்சிடணும். மூடி வச்சா அந்த புகை ஃபுல்லாக அங்கே உட்காரும். அஞ்சு நிமிஷம் விட்டு அது ஓப்பன் பண்ணால் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சேஞ்ச் பண்ணுறேன்.
ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். ஹோட்டல் கிரேவி மாரி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாட்டி சமைச்சியும் பாருங்கள். அங்கே பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க. இப்போ அது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க.
சேஞ்ச் பண்ணி கேனல்ஸ் பார்க்கலாம்.
அதுக்குள்ளே இப்போ நாங்கள் வந்து இந்த டவலை எதுக்கு போடணும்னா, இப்போ நம்ம ஹாட் பாக்ஸில் மூடினா தண்ணி வரும் சூடால். இந்த ஹாட் பாக்ஸ் போட்டு மூடி விட்டால் தண்ணி மொத்தம் அந்த துணி மேலே வந்துச்சுன்னா அது க்ளீனாக இருக்கும் சப்பாத்தி. அதுக்காக இந்தமாரி பண்ணி வைக்கிறோம் நாங்கள்.
சேஞ்ச் ஆகாது.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். Thank you.